திருப்பதி தேவஸ்தானத்தில் வேதம் பயின்ற விஷ்ணுராஜ் ஒரு சின்ன உரையாற்றுவார். அவருக்கு இதுவே முதல் உரை. அதனால் அவரை உற்சாகமாக கைதட்டி அவரை படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இதுதான் முதல் பேச்சு. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு எனது முதல் குருவான என்னுடைய தந்தை கோபி ஐயங்கார் அவர்களை மனதில் நினைத்து என்னை ரொம்பவும் உற்சாகம் பண்ணி ரொம்பவும் இருந்து எல்லாமே கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் திரு ஜானகிராமன் ஐயா அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது முதல் கன்னி பேச்சை ஆரம்பிக்கிறேன். அப்படியே என்னுடைய பானு ஜோதிட சக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல நமக்கு சந்திரனை பற்றி பேசுவோம். நாலாம் பாவாதிபதி. நமக்கு சந்திரன்னு சொன்னாலே ஞாபகம் வர்றதெல்லாம் தாய்மை குணம். தாய்மை குணம், குளிரான கிரகம், அப்புறம் மனோகாரகன். முக்கியமாக மனசை வந்து எந்த விதத்துலையும் அலையவும் விடுவார், கட்டுப்படுத்தியும் வைப்பார், ஒன்றுமே இல்லாமையும் டிப்ரெஷன்லேயும் வச்சிருப்பார் அவர் நினச்சா. சந்திரன் வந்து உச்சமாகிறது ஒரு வகையில் நல்லதை கொடுத்தாலும் இன்னொரு வகையில் ரொம்பவும் யோசிக்க வச்சிருவார். எப்படின்னா, நம்ம எப்பயோ எங்கேயோ ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடியோ 2 வருஷத்துக்கு முன்னாடியோ ஏதோ ஒன்று நடந்திருக்கும். அதையெல்லாம் நம்ம இந்த சந்திரன் வந்து 5ஆம் இடத்துல உச்சமானாலோ, லக்னத்தில் உச்சம், 7ஆம் இடத்துல உச்சம், இந்த மாதிரி இடத்துல சந்திரன் வந்து உச்சமாக நல்ல பலம் பெற்று இருந்தால் ரொம்பவும் மனதளவில் அவங்க வீக்கானவங்க. சின்னதாக ஏதோ ஒன்று சொல்லிட்டா கூட அதை நினச்சி நினச்சி வருத்தப்படக்கூடியவங்க சந்திரன் இந்த மாதிரி இருந்தால்.
அடுத்து சந்திரனோட சனி சேர்ந்தா 7ஆம் இடத்துல, லக்னத்துக்கு 7ல சந்திரனோட சனி சேர்ந்திருந்தா கலப்பு திருமணத்துக்கு அதிகமான வாய்ப்பு. தன்னை விட கீழ் ஜாதியில் இவர் போறவர் வந்து அந்த இடத்துல நிம்மதியாக இருக்க முடியாது. அந்த மாதிரி சந்திரனோட சனி சேர்ந்திருந்தா அவங்க வீட்லேயும் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். சந்திரனோட சனி சேர்ந்திருந்தா இது வந்து புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கும் புனர்ப்பு தோஷம்னா இது அலிகிரகம். சனி வந்து அலிகிரகம். தாம்பத்தியத்தில் எந்த விதத்திலும் திருப்தி கிடைக்காது, அவ்வளோ சீக்கிரத்தில் அவ்வளோ ஈஸியாக வந்து திருப்தி கிடைக்காது சந்திரன் சனி சேர்ந்திருந்தா. அடுத்து சந்திரன் குரு. சந்திரன் குரு 7ல இருந்தா அதிகமான வயதில் மூத்தவர்கள் தொடர்பு தான் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இருக்கிறவங்களை விட இல்லாதவங்களுக்கு தான் அதிகமாக ஆசைப்பட்டுட்டே இருப்பாங்க சந்திரன் குரு. அதிகமாக கள்ள தொடர்பு, தொழில் நல்லா சம்பாதிப்பாங்க. சம்பாதிக்கிறது எவ்வளோ நல்லா இருந்தாலும் அதை சேர்த்து வைக்கக்கூடிய திறன் இருக்காது. நல்லா செலவு பண்ணிடுவாங்க. அதே அளவுக்கு நிறைய வீண் செலவுகள் அதிகமாக போயிடும். 10 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அதில் 2 ரூபாய் எடுத்து வைக்கிறதுக்கு அவ்வளோ இதுவாக இருக்காது, நிறைய செலவு பண்ணிடுவாங்க சந்திரன் குரு சேர்ந்திருந்தா. இந்த வாய்ப்பை கொடுத்த பூபதியா அவர்களுக்கும் என்னுடைய குருநாதர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.